ஐயா வணக்கம்.
உ- உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
எங்கள் பேர் என் பேர் ஆறுமுகம்.
நீங்கள் வந்து Panaiyeri விவசாயி.
நாங்கள் பனை பனையேறி விவசாயி தான். நாங்கள் நான் வந்து முப்பது வருஷமாக ஏறிட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமாக இந்த பனைமரம் ஏறு
முப்பது வருஷம் இதே தொழில் தான் செய்திருக்கேன். வேறு தொழில் கிடையாது. வேறு விட்டால் வேறு வழியும் கிடையாது. எங்களுக்கு இதுதான் குலத்தொழில்.
ஏ ஏறி என்னென்ன எடுப்பீங்க பனைமரம் மூலமாக உங்களுக்கு?
இது இதில் வந்து பனை மரத்தில் வந்து கல் எடுப்போம், பதனி எடுப்போம், நுங்கு எடுப்போம். அதோட இப்போ வளர்ந்து போனால் கிழங்கு எடுப்போம். அதுதான் எங்களுக்கு விவசாயமே எனக்கு.
ஓகேங்க. இப்போ பதனி எடுக்க போகிறீங்க.
இப்போ பதனி கல் இறக்க போகிறோம்.
ஓகேங்க. இது க- என்னென்ன கருவிகள் வச்சுருக்கீங்க?
இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வந்து இது வடகயிறு, இது பெட்டி, இது பெட்டி.
ஓ, பெட்டி. இதில் என்னென்னங்க?
இதில் வந்து பெட்டி மட்டும்தான். இது வந்து பழம் ப தென்னம்பாளையில் செய்கிற பெட்டி இது.
ஓகேங்க.
இதுதான் செய்யுது. இது கத்தி சரி, கத்தி போடுறதா இது.
ஓ, இதில் தான் இப்போ ஊற்றுவீங்க பானை?
ஆமாம், இதில் தான் ஊற்றி எடுத்து வரோம் கல்.
பானை மேலே கட்டிடுவீங்க.
பானை மேலே கட்டிகிட்டு இருக்கோம்.
எப்போ கட்டினா எப்போ எவ்வளோங்க வரும்?
அது வந்து இப்போ அது மரம் இப்படி பாலை பிடிச்சி அது கீழே த ஒழுகு இப்போ ஆரம்பித்த உடனே பானை போடுவோம்.
இப்போ காலையில் இப்போ கட்டிங்கன்னா சாயந்தரம் எடுப்பீங்களா?
ஆமாம், இப்போ அதில் தான் இருக்கும் பானை, அதிலே தான் இருக்கும்.
எவ்வளோ? ஆ, ஆனால் காலைல கட்டினீங்கன்னா சாயந்தரம் எடுப்பீங்க.
போயிட்டு சீவிட்டு எடுத்துகிட்டு மட்டும் வந்துடும் கீழே. ஆமாம், சாயந்தரம் எடுப்போம்.
எவ்வளோ கிடைக்குங்க?
இப்போ ஒரு மரத்துக்கு என்ன நாலு லிட்ரு மூணு லிட்ரு கிடைக்கும் ஒரு மரத்தை போல்.
சரிங்க.
நெசமும் வந்து ஒரு மரத்தில் நாலு கிடைக்கும், ஒரு மரத்தில் ரெண்டு கிடைக்கும், ஒரு மரத்தில் ஒரு லிட்ரு கிடைக்கும். அதுதான் எங்களுது. இதை வச்சு தான் நாங்கள் வாழ்வாதாரம் பண்ணியிருக்கோம்.
அதான் வந்து வயசு எத்தனைங்க?
என் வயசு ஐம்பத்தி ரெண்டு.
எத்தனை பானையிலேருந்துங்க எடுத்தீங்க?
அஞ்சு.
இது இப்பயே குடிச்சா நல்லா இருக்குமாங்க இல்லை கொஞ்சம் எப்போ வேணால் சாப்பிடலாம்.
எப்போ வேணாலும் சாப்பிட்லாம்.
யா- யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்?
இன்னைக்கு ஃபுல்லாக வச்சு சாப்பிட்லாம். யார் வேணாலும் சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம்.
குழந்தைங்கள்லேருந்து.
எத்தனை லிட்டருங்க ஐயா வந்திருக்கு?
இது இதோட நல்லது என்னங்க?
இது நல்லது அது. ஓ, இது வரமா வரமா.
எத்தனை லிட்டருங்க ஐயா வந்திருக்கு?
இதுவா நாலு லிட்டர் இருக்குது.
இது காலையில் ஒரு துணி, சாயந்தரம் ஒரு துணி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு லிட்டர்.
இல்லை.